அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் வளர்ந்த கிருஷ்ணர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். புகலிடத்தை எமக்கு தரும் புண்ணிய சீலா, புல்லாங்குழல் தனை இசைக்கும் புனித தயாளா. புகலிடத்தை எமக்கு தரும் புண்ணிய சீலா, புல்லாங்குழல் தனை இசைக்கும் புனித தயாளா. பகலிரவாய் உன் பேர் சொல்வோம் பல்லாயிரம் தடவை, பகலிரவாய் உன் பேர் சொல்வோம் பல்லாயிரம் தடவை. பாஞ்சாலியின் மானம் காத்து தந்தாய் நீயும் புடவை, பாஞ்சாலியின் மானம் காத்து தந்தாய் நீயும் புடவை, பாஞ்சாலியின் மானம் காத்து தந்தாய் நீயும் புடவை. புகலிடத்தை எமக்கு தரும் புண்ணிய சீலா, புல்லாங்குழல் தனை இசைக்கும் புனித தயாளா. சகலரும் கடைத்தேர நெறிபடித்தாய், சகுனியின் சூழ்ச்சியினை முறியடித்தாய். சகலரும் கடைத்தேர நெறிவடித்தாய், சகுனியின் சூழ்ச்சியினை முறியடித்தாய். ஜகமெங்கும் சமதர்ம முரசடித்தாய், ஜகமெங்கும் சமதர்ம முரசடித்தாய் என்றும் சாத்வீக முறையினை கடைபிடித்தாய், என்றும் சாத்வீக முறையினை கடைபிடித்தாய், கடைபிடித்தாய். புகலிடத்தை எமக்கு தரும் புண்ணிய சீலா, புல்லாங்குழல் தனை இசைக்கும் புனித தயாளா. தகதகக்கும் உன் மீது தங்க முத்து பொன்னகையே, தகதகக்கும் உன் மீது தங்க முத்து பொன்னகையே. தாமோதரா உனக்கு நித்தம் நிகழ்ந்திடும் பண்டிகையே, தாமோதரா உனக்கு நித்தம் நிகழ்ந்திடும் பண்டிகையே. தகர்ந்து விடும் உந்தனது மகிமையினால் பகையே, தகர்ந்து விடும் உந்தனது மகிமையினால் பகையே.
இந்த தரணியோரின் மீது உனக்கு பாசம் என்றும் மிகையே. இந்த தரணியோரின் மீது உனக்கு பாசம் என்றும் மிகையே, பாசம் என்றும் மிகையே. புகலிடத்தை எமக்கு தரும் புண்ணிய சீலா, புல்லாங்குழல் தன இசைக்கும் புனித தயாலா. பகலிரவாய் உன் பேர் சொல்வோம் பல்லாயிரம் தடவை, பாஞ்சாலியின் மானம் காத்து தந்தாய் நீயும் புடவை, தந்தாய் நீயும் புடவை. புகலிடத்தை எமக்கு தரும் புண்ணிய சீலா, புல்லாங்குழல் தன இசைக்கும் புனித தயாலா. நன்றி, வணக்கம்.